இன்றைய வந்து பர்சனல் ஹியரிங் கூப்பிட்டுருந்தாங்க, வந்து அட்டன் பண்ணோம். எதுவும் டெவலப்மெண்ட்டுகள் இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க ஓ opanneerselvam தரப்பில் அட்டன் பண்ணியிருந்தாங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து நாங்கள்லாம் AIADMK ல இருந்து நீக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொன்னாங்க. இப்போ இதே வாதத்தை மாண்புமிகு மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தாக்கல் செய்த பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பில் வந்து வச்சாங்க. அப்போ மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து என்னோட உறுப்பினர் அட்டை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க வந்து இவருங்க வந்து AIADMK உறுப்பினர் தான், AIADMK கட்சியில் செய்த மாற்றங்களையும் திருத்தங்களையும் எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு எனக்கு சட்ட ரீதியாகவே அனுமதி கொடுத்துருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சி வி சண்முகம் அவர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து தெரியும். அவங்க வேணும்னே வந்து பத்திரிகையில திருத்தி சொல்லிட்டு இருக்காங்க, திருத்தி சொல்றாங்க. அடுத்தது முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரெண்டு கோடி பேர் AIADMK ல உறுப்பினர்களாக இருப்பதாக சொல்றாரு. நான் போன பாராளுமன்ற எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்பது லட்சம் பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க AIADMK. அப்ப ரெண்டு கோடி பேர் மெம்பர் இருக்கிற ஒரு கட்சியில மொத்தம் எண்பத்தொன்பது லட்சம் தான் நீங்க வாக்கு வாங்கியிருக்கீங்கன்னா, மீதி இருக்கிற ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் உறுப்பினர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து சாதகமாக இல்லை. இது போக பொதுமக்களும் அதுல ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி உறுப்பினர்கள் எண்ணிக்கையில கிட்டத்தட்ட ஒரு அறுபது பெர்சன்ட் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வந்து பெறப்படுறது. அது கடைசியில வந்து இது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பெர்சன்ட் மாதிரி ஆயிடுச்சு. அதனால அவருக்கு வந்து ஒரு பெருவாரியான உறுப்பினர்களோட ஆதரவு இருப்பு இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பொய்யான வாதம். அவர் வந்து பொதுக்குழுல இருக்கிற பதவியை அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேரோட ஆதரவை மட்டும் பெற்றுக்கொண்டு கட்சியை வந்து தவறாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இது மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் நானும் சுரேன் பழனிசாமி அவர்களும் சேர்ந்து தாக்கல் செய்த வழக்கு இன்றும் நிலுவையில் தான் இருக்கிறது. ஏன்னா அந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து opanneerselvam அவர்கள் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. opanneerselvam அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு ஐந்து பேர் வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. எல்லாரோட வழக்குமே வந்து தள்ளுபடி தான் செய்யப்பட்டிருக்கு. எங்க வழக்கு மட்டும்தான் பொது, அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் சார்பாக அப்படின்னு நாங்க போட்ட வழக்கு தான் நிலுவையில் இருக்கு. விரைவில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள் அதற்குரிய தீர்ப்பு கிடைக்கும், நல்ல தீர்ப்பாகவும் இருக்கும். ஒரு அனைத்து தொண்டர்களையும் அரவணைத்து அனைத்து தொண்டர்களின் ஆதரவுடன் ஒரு பொதுச் செயலாளர், புது பொதுச் செயலாளர் வருவார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாங்கள் AIADMK கட்சி புதிய எழுச்சிமிகு தலைமையுடன் சந்திப்போம். அதில் உறுதியாக வெற்றியும் பெறுவோம்.
தேர்தல் ஆணையத்துல நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்க தேர்தல் ஆணையத்துல வந்து அதாவது ஒரு கட்சி வந்து அதான் இல்ல இல்ல ஒரு கட்சி வந்து
இதே ஒரு தேர்தல் நடத்தி பொதுக்குழு நடத்தி இல்ல தேர்தல் நடத்தி
நம்ம வந்து பதிவு பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் என்ன கேட்கறாங்க, கட்சி பைலா எங்கன்னு கேட்கறாங்க. அந்த பைலாவில வந்து புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கட்சியோட நிறுவனருங்கிற முறையில ஒரு பைலா வழிவகுத்து வச்சிருக்காரு. அனைவரும் கட்சியில சேரும்போது கட்சியின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பேன்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்து தான் நாங்கள் வந்து சேர்றோம். சேர்ந்த பிறகு அவர் வந்து ஒரு பொது, அதாவது அனைத்து அடிப்படை உறுப்பினர்களும் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது ஒருத்தர் வந்து அஞ்சு வருஷம் கட்சியில உறுப்பினராக இருந்தாலே அவர் வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியுங்கிற ஒரு சரத்தையும் அவர் வச்சிருக்காரு. இதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்காரு. அவ மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு கட்சியில ஒவ்வொரு நேரமும் அவங்களுக்கு சாதகமாக விதிகளை மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற விதிப்படி யாருமே பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியாது. அதனால அப்ப இன்னைக்கு வந்து என்னன்னா இந்த கட்சியோட விதிகள், இப்ப புதிய விதிகள் படி இந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது வேற கட்சி, AIADMK எடப்பாடி பிரிவுன்னு வச்சுக்கிடுங்க. நாங்க வந்து ஒரிஜினல் AIADMK நாங்க தான். அதற்குரிய பரிகாரத்தை தேடி நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகியிருக்கோம். விரைவில் edapadppalanisamy அவர்கள்ட்ட இருந்து அதிமுகங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாதுங்கிற தடையும் சின்னமும் பறிக்கப்படும். அது தொண்டர்களுக்கே அது கிடைக்கும்.
Okay, thank you.